Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, நீங்கள் எல்லாரும் நாட்டில் கேட்டுட்டு இருக்க வார்த்தை SIR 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 இதையே தான் கேட்டுட்ருக்கீங்க. அதாவது special intensive revision of electoral roll 2025 சிறப்பு தீவிர திருத்தம் வாக்காளர் பட்டியலில் செஞ்சிட்ருக்காங்க 2025. இது ஒன்றும் நமக்கு புதுசும் கிடையாது. இப்போ வந்து பீரியட் ஷார்ட்டாக இருக்கிறதால பொலிட்டிக்கலாக என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்ல. நமக்கு இதில் சிம்பிளாக முக்கியமான விஷயம் ஒன்றே ஒன்று தான், நம்மளுடைய வாக்காளர் உரிமையானதை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம், பேசிக்கான விஷயங்கள் தான். எல்லாரும் பயமுறுத்துறாங்களா அதெல்லாம் நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்ல. எல்லாத்துக்குமே இதில் சொல்யூஷன் இருக்குது. உங்களுடைய பெயர் பழைய வாக்காளர் பட்டியலில் இருந்துச்சா, அந்த பழைய SIR டைமில் இருந்ததா, இருந்தாலும் ஓகே, இல்லையா ஓகே. உங்களோட ரிலேட்டிவ் யாராச்சும் பெயர், அப்பா அம்மா இல்லை உறவினர் யாரோட ஏதாச்சும் இருந்துச்சா, அப்படி இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகே. இது எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு வேளை உங்களோட பெயர் இது சிறப்பு தீவிர திருத்தத்தின் அடிப்படையில் விடுபட்டுருச்சுன்னா அதை குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நீங்கள் அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம் அப்படின்ற டைம் லைனும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்ல. உங்களுடைய வாக்காளர் உரிமையை நீங்கள் தெளிவாக காப்பாற்றிக்கலாம். அது பற்றின ஒரு முழு வீடியோவை தான் நம்ம போட போகிறோம். இந்த வீடியோ லேட்டாக போடுறதுக்கு காரணம் இதில் என்னெல்லாம் பிரச்சனை வருதோ அதை எல்லாருக்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம எப்படி சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான சொல்யூஷன் கொடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம கொஞ்சம் லேட்டாக போடுறோம். பட் உங்களுக்கு தெளிவான வீடியோவாக இருக்கும். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு எத்தனை வழிமுறைகள் இருக்குன்னா ரெண்டு வழிமுறைகள் இருக்குது. ஒன்று ஆன்லைன், ஒன்று ஆஃப்லைன். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் ஆஃப்லைன் முறையை பயன்படுத்துறது நல்லதுன்னு சொல்லுவேன். ஆன்லைன் ரொம்ப சூப்பர் சிம்பிள், நீங்களே பண்ணிக்கலாம். பிரச்சனை என்னென்னா ஆன்லைனில் உங்களுடைய ஓட்டர் ஐடியோடைய டேட்டா பேஸுக்குள்ளே உங்களோட மொபைல் நம்பர் ஆனது ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும். ஏன்னா அந்த நம்பருக்கு OTP வரும். அண்ட் உங்களுடைய ஆதாரில் இருக்கக்கூடிய பெயரும் அண்ட் உங்களோட ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய பெயரும் ஒரே மாதிரி இருக்கணும். இதை வந்து பெரும்பாலான மக்கள், ஒரு 90% மக்களுக்கு வந்து இது இருக்க வாய்ப்பில்லை. ஸோ உங்களோடது தெளிவாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் ஆன்லைன் முறையை பின்பற்றலாம். இல்லைனா ஆஃப்லைன் முறை பெஸ்ட்டு தான். ஆன்லைன் முறையை எப்படி செய்யறது, ஆஃப்லைனில் எப்படி செய்யறது ரெண்டுமே நம்ம சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஆஃப்லைனை பற்றி தான் பார்ப்போம். அடுத்து இதுக்கு நீங்கள் தேவையான விவரங்கள் ஆன்லைனும் ஆஃப்லைனும் அதுக்கு நீங்கள் என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும், உங்கள்கிட்ட என்னெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த நபர் யாருடைய பெயரில் இந்த வாக்காளர் அடையாள அட்டையினுடைய சிறப்பு தீவிர திருத்தத்தை செய்கிறீங்களோ அந்த நபருடைய வாக்காளர் அட்டையுடைய விவரம் வந்து கண்டிப்பாக தேவை. அடுத்து இறுதியாக மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இருந்திருந்தால் அதனோட விவரத்தை கொடுங்க. இல்லை உங்களோடது இல்லை, உங்களோட ரிலேட்டிவ் யாரோட ஏதாச்சும் இருக்குது, அப்பா அம்மா சகோதரர் சகோதரி யாராச்சும் ஒரு ரிலேட்டிவோடது இருக்குன்னா நீங்கள் அந்த உறவினர்களுடைய விவரங்களை கொடுக்கலாம். இது ரெண்டும் இல்லைனாலும் அதுக்கான வழி இருக்குது, நீங்கள் கவலைப்படவும் தேவையில்லை. அண்ட் இந்த பழைய அந்த SIRல வந்து உங்களோட பெயர் இருந்துச்சா இல்லையான்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது அதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் எப்போது இந்த SIR நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 197 சட்டமன்ற தொகுதிகளுக்கு 2002லையும் ஒரு 37 சட்டமன்ற தொகுதிக்கு 2005லையும் கொடுத்துருக்காங்க. அது எந்தெந்த சட்டமன்ற தொகுதின்னு உங்களுக்கு கூகுள் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும். மற்றபடி இந்த டேட்டாவை எப்படி எடுக்கிறதுன்னு நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லிடுவேன். முதல்ல நான் உங்களுக்கு ஆஃப்லைன் முறையை தெளிவாக வந்து விளக்கிடுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு படிவமானது இந்திய தேர்தல் ஆணையத்தால் நிச்சயம் வழங்கப்படும். இதனுடைய 2 நகல்களை உங்ககிட்ட இருந்து அவங்க பெற்றுக்குவாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடி நிலை அலுவலர், பிஎல்ஓன்னு சொல்லுவாங்க. இவங்க வேறு யாரும் இல்லை, உங்களுடைய அங்கன்வாடியில் வேலை செய்கிறாங்களா அவங்களா இருப்பாங்க, இல்லை உங்களோட விஏஓவாக இருப்பார், இல்லை கவர்மெண்ட் நாமினேட் பண்ண யாரோ ஒரு டீச்சர்ஸ், அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. அவங்களுடைய டேட்டாவும் உங்களுக்கு தெளிவாக இதிலேயே பிரிண்ட் ஆகிட்டு வரும். இந்த இடத்துல என்ன இருக்குன்னா, உங்களுடைய பழைய வாக்காளர் புகைப்படம் இருக்கு இல்லையா, அந்த புகைப்படத்தோடைய அந்த விவரம், உங்களோட முகவரி, அந்த அட்டையுடைய எண், புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அடையாள அட்டை, முகவரி, இதெல்லாம் முன்னாடி அதிலே பிரிண்ட் ஆகிட்டு வரும். நீங்கள் அதில் எழுத கூட தேவையில்ல, அதிலே பிரிண்ட் ஆகிட்டு வரும். அடுத்து இதில் அடுத்த பக்கத்தில், இதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குன்னா வரிசை எண், பாகம் எண், பெயர், சட்டமன்ற தொகுதி, நாடாளுமன்ற தொகுதியின் பெயர், மாநிலம், இதுவும் பிரிண்ட் ஆகிட்டு வரும். அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதி, ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்தோம், ஒரு ஆரணிங்கிறது ஒரு நாடாளுமன்ற தொகுதி, அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இப்போ அதில் போலூர்ன்றது ஒரு சட்டமன்ற தொகுதி, அந்த சட்டமன்ற தொகுதிக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதற்கும் உள்ள உங்களுடைய பாகம், இப்போ நீங்கள் ஒரு கிராமம் இருக்குது அப்படின்னா அந்த கிராமத்துக்குன்னு ஒரு பூத் இருக்கு இல்லைங்களா, அந்த பூத்துக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த அதுக்குள்ள உங்களுக்கு ஒரு சீரியல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து சீரியல்ஸ் இருக்குது. அது என்னன்னு நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறோம். இது வந்து முன்னாடியே அங்கே வந்து அச்சிடப்பட்டு வரும். இதெல்லாம் முழுக்க முழுக்க உங்களுடைய டேட்டா தான் இருக்கும். இந்த நீங்கள் பழைய டேட்டாவை எங்கே கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுன்றதை நான் சொல்கிறேன். முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது இங்கே உங்களுக்கு அந்த டேட்டாவானது இருக்கும். அண்டு நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, பிஎல்ஓன்னு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, அந்த பிஎல்ஓடைய டேட்டா வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துரும். அவருடைய மொபைல் நம்பரும் கிடைச்சிடும். யார் உங்களோட இன்சார்ஜ், யார்கிட்ட நீங்கள் டவுட்டு கேட்கணுமோ, யாருக்கிட்ட இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுமோ அவருடைய பெயரானதும் பெயர் மற்றும் மொபைல் நம்பர் ரெண்டுமே இந்த இடத்துல முன்னாடியே பிரிண்ட் ஆகிட்டு வந்துடும். அடுத்து இங்கே உங்களுடைய பழைய புகைப்படம் இருக்கும். இந்த இடத்துல வந்து உங்களுடைய தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும் அப்படின்னு சொல்லுங்க. மொத்தத்தில் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கும். 2 பேஜ் கொண்ட ஒரு ஃபார்ம் இருக்கும். இந்த ஃபார்மோட 2 நகல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த 2 நகலை நீங்கள் கொண்டு போய் சமர்ப்பிப்பீங்க. ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு இங்கே உங்களோட பிஎல்ஓ அது எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு இங்கே சைன் பண்ணிவிட்டு ஒரு காப்பி அவர் எடுத்துகிட்டு ஒரு காப்பி உங்களுக்கு கொடுப்பாரு. அதற்கு எதுக்குன்னா உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும் இல்லையா. நாளை பின்ன நீங்கள் போகிறீங்க, உங்களோடது சரியாக உங்களோட வாக்காளர் வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் வரலன்னா நீங்கள் கேட்கணும் இல்லையா, அதுக்காக வந்து உங்களுக்கு ஒரு நகலை கொடுப்பாங்க. இதில் ஒவ்வொரு செக்ஷனும் எப்படி நம்ம ஃபில் பண்ணணும்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுடைய புரிதலுக்காக ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியதை இந்த 1ன்ற நம்பரில் சொல்லியிருக்கேன். அடுத்து நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது 2ன்னு சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல இந்த 2 காலம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து 3ஆகவும் 4ஆகவும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய உங்களோட டிக்ளரேஷனை வந்து 5ஆகவும், அதுக்கு கீழே அந்த பிஎல்ஓ வந்து சைன் பண்ணி கொடுப்பாரு இல்லையா, அதை வந்து 6ஆகவும் சொல்லியிருக்கேன். இது ஒவ்வொன்றுத்தையும் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். இதில் யார் யார் எந்தெந்த காலமை ஃபில் பண்ணணும்னு ரூல் இருக்குது, சரிங்களா. இந்த 1, 2, 5, 6 இது எல்லாமே எல்லாரும் செய்ய வேண்டியது. மேண்டேட்டரியாக கம்பல்சரியாக நீங்கள் எல்லாருமே ஃபில் பண்ணணும். நீங்கள் புதுசாக ஓட்டு போடுறவங்களா இருங்க, பழைய SIRல உங்கள் பேர் இருக்கட்டும் இல்லாமல் போட்டோம், உங்கள் உறவினரோட பேர் இருக்கட்டும் இல்லாமல் போட்டோம், எல்லா நபர்களும் 1, 2, 5, 6 இந்த 4 இடத்தையும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். இந்த 3ம் 4ம் யார் ஃபில் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிபந்தனைகள் என்ன? இறுதியாக மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இருந்தால், உங்களுடைய பெயர் பழைய SIR நான் சொன்னேன் இல்லைங்களா, 2002லையும் 2005ல நடந்துச்சுன்ட்டு, அதில் உங்களோட பெயர் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? சப்போஸ் உங்களுடைய பெயர் இல்லாமல் தந்தை, தாய் மற்றும் உறவினரின் பெயர் இருந்தால், உங்கள் பேர் இல்லாமல் அதில் உங்கள் பேர் இருந்தால் என்ன பண்ணணும்னு சொல்ல போகிறோம். அடுத்து உங்கள் பேர் இல்லாமல் உங்கள் தாயோ தந்தையோ அல்லது உறவினரோட பெயர் இருந்தால் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்ல போகிறோம். இறுதி இந்த ரெண்டு கண்டிஷன் இல்லாமல் இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, சார் என் பேரும் இல்லை, எங்கள் உறவினர் பேரும் இல்லை, நாங்கள் என்ன சார் பண்ணுறது, பழைய SIR நடந்தப்போ எங்கள் யாரோட பேரும் இல்லை, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன பண்ண போகிறோம், இந்த 3 நிபந்தனையின் அடிப்படையில் தான் அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிபந்தனை 1, பழைய SIR நடந்துச்சு இல்லைங்களா, அந்த 2002 to 2005 அந்த டைமில் நடந்த அந்த SIR டைமில் உங்களுடைய பெயர் அதில் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னா, செக்ஷன் நம்பர் 1, செக்ஷன் 2, செக்ஷன் 3, இந்த 4 இங்கே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இதை நீங்கள் ஃபில் பண்ணக்கூடாது. 5, 6, 1, 2, 3 இது வந்து கவர்மெண்ட் கொடுத்த நம்பரிங் கிடையாது, நான் உங்களோட புரிதலுக்காக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். 1, 2, 3, 5, 6. அந்த முக்கியமான விஷயம், இந்த ஒவ்வொரு பார்ட்டையும் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஸோ நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. 1, 2, 3, 5, 6 மட்டும் கொடுக்கணும். இது எப்போனா பழைய SIRல உங்களுடைய பெயர் இருந்தால். சப்போஸ் உங்களுடைய பெயர் இல்லை, உங்களுடைய தாய் பெயரோ தந்தை பெயரோ உறவினர் பெயரோ இருக்கும் பட்சத்தில், இதுக்கு முன்னாடி நீங்கள் 4வது காலமை ஃபில் பண்ண மாட்டீங்களா, இப்போ என்ன பண்ணால் 1, 2, 5, 6 நான் முன்னாடி சொன்னது இருக்குது. இந்த 3வது காலமை நீங்கள் காலியாக விடணும். அதுக்காக நீங்கள் இப்படி பெருக்கல்லாம் போடக்கூடாது, நீங்கள் காலியாக விட்டுருங்க, எதுவுமே நீங்கள் எழுத தேவையில்ல. டைரெக்டாக நீங்கள் இந்த 4வது காலமை ஃபில் பண்ணால் போதும். அடுத்து ஒருவேளை உங்களுடைய பெயரும் இல்லை உங்களோட உறவினரோட பெயரும் பழைய SIRல இல்லைன்னா அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற பட்சத்தில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நடுவில் இருக்கு இல்லைங்களா 3வது 4வது காலம், இது ரெண்டுத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் 1, 2, 5, 6 மட்டும் ஃபில் பண்ணுங்கள். உங்களுடைய வாக்காளர் உரிமையை அவங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் அவங்கக்கிட்ட ஒரு EROன்னு ஒருத்தர் இருக்கார், இந்த BLOக்கும் மேலே இருப்பார். அவர் உங்களை அழைப்பார், அஃபிஷியலாக அழைச்சி உங்ககிட்ட இருந்து ஒரு சில ப்ரூஃப் கேட்பார். அந்த ப்ரூஃபை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற பட்சத்தில் பழைய SIRல உங்கள் பேரோ உங்கள் உறவினர் பெயரோ இல்லாமலேயும் உங்களுக்கு ஓட்டுரிமையை உறுதி செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ உங்கள் பழசில பேர் இல்லைன்னா ஓட்டை வந்து பிடிங்குவாங்க அப்படின்னா எதுவும் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு உள்ளாக வேண்டாம்.
இதுதான் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு செக்ஷனும் எப்படி Fill பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். படிவத்தை நிரப்பும் வழிகள் என்னன்னு பார்ப்போம். இதுதான் பகுதி 1. அந்த ஃபார்ம் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதில் இருந்தக்கூடிய பகுதி 1ல் ஃபர்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடி நிலை அலுவலரினுடைய பெயர், உங்கள் பிஎல்ஓட பெயரும் மொபைல் நம்பருக்கும் எப்போ வேணால் நீங்கள் அவரை கான்டாக்ட் செய்யலாம். இதில் உங்களுடைய வாக்காளரின் இங்கே இதில் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் இருக்குது 1 2 3 4 மொத்தம் 5 பாக்ஸ் இருக்குது. அதில் 4 பாக்ஸில் டேட்டா ஆல்ரெடி அதிலேயே இருக்கும். என்ன டேட்டா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்காளரினுடைய பெயர், புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அடையாள அட்டை, முகவரி, இதெல்லாம் முன்னாடியே பிரிண்ட் ஆகிட்டு வரும். அடுத்து வரிசை எண், பாகம் எண், பெயர், சட்டமன்ற தொகுதியினுடைய பெயர், நாடாளுமன்ற தொகுதியின் பெயர், மாநிலம், இதெல்லாம் முன்னாடியே அச்சிடப்பட்டு வரும். அடுத்து இங்கே ஒரு QR code வரும். பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுடைய பழைய புகைப்படம், அதாவது பழைய வாக்காளர் பட்டியல் உங்களுடைய என்ன புகைப்படம் இருக்கோ, இல்லை வாக்காளர் அடையாள அட்டையில் என்ன புகைப்படம் இருக்கோ அந்த புகைப்படம் இங்கே வரும். இங்கே நீங்கள் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் புதிய ஒரு ஃபோட்டோவை வந்து நீங்கள் இங்கே ஒட்டணும். ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? உங்ககிட்ட 2 ஃபார்ம் இருக்கும். ஸோ 2 ஃபார்ம்லையும் 2 ஒட்டிடுங்க. இது பார்ட் 1. பார்ட் 2 அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் எல்லாமே உங்களோட டேட்டா மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அவங்க ஆப்ஷனெல்லாம் ஒரு சில விஷயம் கொடுப்பாங்க. அதில் உங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் ஐயோ இவங்க கேட்டுக்கிறாங்க வேணும்னா கொடுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம்ல. பட் உங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கொடுத்துருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. டவுட்டில் தேடுறதுக்கெல்லாம் நீங்கள் ஹெசிடேட் பண்ணாதீங்க. பிறந்த நாள் இங்கே நீங்கள் எழுதிடணும். ஃபஸ்ட்டு 2 டிஜிட்டில் 4, அடுத்த 2ல் வந்து மாதம், அடுத்த 4ல் வந்து ஆண்டு எழுதிருங்க. ஆதார் எண் விரும்பினால் அளிக்கலாம்னு கொடுத்துருங்க. என்ன கேட்டிங்கன்னா நான் பெஸ்ட்டு சாய்ஸ் சொல்ல, நீங்கள் ஆதார் எண்ணை கொடுத்துருங்க. அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்குன்னா அவங்க அதில் கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கிட்டோம். மொபைல் நம்பர், உங்களுடைய தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர், உங்கள் தந்தையின் பாதுகாவலரின் புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்தால் தயவு செஞ்சு கொடுத்துருங்க. இவங்க வந்து இது ஆப்ஷனலாக கொடுத்துருக்காங்க, பட் இருக்குன்னா கொடுத்துருங்க. அது வந்து ஈஸி ரெஃபரன்ஸ், உங்களோட ஃபார்மை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு அது யூஸ் ஆகும். அதே மாதிரி தாயாரின் பெயர், அதே மாதிரி தாயாருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்துச்சுன்னா அதையும் கொடுத்துருங்க. சப்போஸ் இப்போ மேரேஜ் ஆனவங்களா இருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை துணை ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவர், அவங்களுடைய பெயரை குறிப்பிட்டுருங்க. அதே மாதிரி அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்தால் கொடுத்துருங்க. பாருங்கள், நீங்கள் 2 செக்ஷனை ஈஸியாக முடிச்சிட்டீங்க. ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, கொஞ்சம் தெளிவாக பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டமுமே இருக்காது. இப்போ பார்ட் 3க்கு நம்ம போகலாம். பார்ட் 3 யார் Fill பண்ணணும்னு நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். பார்ட் 3ல பழைய SIR 2002லேயோ 2005ல நடந்த SIRல உங்கள் பெயர் இருந்தால் அந்த நபர் மட்டும்தான் இதை Fill செய்ய வேண்டும். வேற யாரும் வந்து இதை Fill பண்ண கூடாது. அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதில் நீங்கள் Fill பண்ணுற பட்சத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட டேட்டா தான் வரும். அந்த பழைய வாக்காளர் இதில் SIRல இருந்துச்சு இல்லைங்களா, அந்த டேட்டாவை தான் இங்கே கொடுக்க போகிறீங்க. அப்போ உங்களோட பெயர் என்னவா இருந்துச்சு, உங்களோட புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அடையாள அட்டை எண் இருப்பின் அது, அதில் உங்களுடைய தந்தை பெயரோ தாய் பெயரோ இருக்கும். எல்லாருக்குமே ஒரு பெயரானது அதில் இருக்கும். கரெக்டுங்களா? ஃபாதர் ஆஃப் சன் ஆஃப் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா? அவருடைய பெயர் எழுதிட்டு அவர் இங்கே எழுதியுள்ள வாக்காளருக்கு என்னது, இப்போ என்னோடது பார்த்தீங்கன்னா என்னோட தந்தை பெயர் இருக்கும். ஸோ நான் தந்தை பெயர் எழுதிட்டு இங்கே வந்து தந்தை அப்படின்னு வந்து எழுதிடுவேன். சப்போஸ் இங்கே வந்து யாரோ ஒருத்தருடைய பெயர் எழுதிட்டு அவங்களோட கணவர் பெயர் இங்கே இருக்குன்னா கணவர் பெயர் எழுதிட்டு கீழே வந்து கணவர் அப்படின்னு எழுதணும். இவங்களுக்கு இவங்க என்ன முறை, வாக்காளருக்கு இவங்க என்ன முறை, வாக்காளருக்கு இவர் வந்து கணவர் அப்படின்றதுனால உறவு முறை எழுதிட்டோம். மாவட்டம் என்ன, மாநிலம் என்ன, சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண், பாகம் எண், தொடர் எண், இந்த 3 எண்ணும் உங்களுக்கு எப்படி எடுக்கிறதுன்ட்டு நாம ரொம்ப ஈஸியாக நெக்ஸ்ட்ல சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் இப்போதைக்கு இந்த ஃபார்மை பார்த்து வச்சுக்கோங்க. இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண், பாகம் எண், தொடர் எண், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பழைய SIRல இருந்த டேட்டா. உங்களுடைய பெயர் பழைய SIRல இருந்தால் மட்டும்தான் இந்த செக்ஷனையே நீங்கள் ஃபில் பண்ணணும், இல்லைன்னா நீங்கள் இதை விட்டுட்டே போயிடலாம். அடுத்து இதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. இதில் இந்த கடைசி பர்டிகுலர் காலம் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, அதை நான் பின்னாடி உங்களுக்கு சொல்லுவேன். அடுத்து பகுதி 4, பகுதி 4 பக்கத்திலே இருக்குது. பகுதி 4 ஃபில் பண்ணுறவங்க 3 ஃபில் பண்ண தேவையில்ல, 3 ஃபில் பண்ணுறவங்க 4 ஃபில் பண்ண தேவையில்ல. இந்த 2 டேட்டாவும் இல்லைன்றவங்க இதை ரெண்டையுமே ஃபில் பண்ண தேவையில்ல. அதுக்காக இதை நீங்கள் கோடு போட்டு அடிக்கக்கூடாது, அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, காலியாக விடுங்க. இப்போ இதில் என்ன சொல்கிறேன்னா, பழைய SIR நடந்த டைமில் இப்போ எனக்குலாம் வந்து ஓட்டுரிமையே அந்த டைமில் கிடையாது. என்னோட அப்பா அம்மாவுக்கு ஒரு வேலை இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை என் சொந்தக்காரங்க யாருக்குமே அதில் வந்து இல்லாமல் இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் கணக்கு இல்லை. சப்போஸ் இப்போ எனக்கு இல்லை, ஆனால் எங்கள் அம்மாவுக்கு இருந்தது, எங்கள் அப்பாவுக்கு இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா அவங்களோட பெயரையும் விவரத்தையும் தேடி எடுத்தேன். இந்த இடத்துல நீங்கள் போட போகிறது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே நீங்கள் முழுக்க முழுக்க உறவினரின் விவரங்களை மட்டும்தான் நீங்கள் ஃபில் பண்ண போறீங்க. உறவினருடைய விவரங்கள் தான் இந்த என்டையர் செக்ஷன்லேயும் வரப்போகுது. இங்கே பெயரும் அதுதான், இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட அம்மாவோட பெயர் இங்கே இருக்குது, இந்த பழைய SIRல இருக்குன்னா அம்மாவோட பெயரை எழுதுவேன், அம்மாவோட வாக்காளர் அடையாள அட்டையை இங்கே எழுதுவேன். அம்மாவோட வாக்காளர் அடையாள அட்டையில் யாரோ ஒருத்தர் பேர் அவருக்கு கார்டியனாக இருக்கும். ஒன்று அவங்களோட அப்பா பேராக இருந்திருக்கலாம், இல்லை கணவர் பேராக இருக்கலாம். இப்போ என்னோட அம்மா அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா பேர் இருக்குது, அப்பா பேரை இங்கே நான் மென்ஷன் பண்ணிவிட்டு உறவு முறையில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு இங்கே கணவருடைய பெயர் இருக்குது. ஸோ இங்கே நான் கணவர் அப்படின்னு வந்து நான் வந்து எழுதிடுறேன். ஸோ இதுதான் வந்து தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். பல பேர் இந்த க்ரைட்டீரியாவில் தான் வருவீங்க. அதுவும் இப்போ இந்த 2K kids, 90s கிட்ஸ்லாம் இருக்கீங்களா, இதில் பெரும்பாலும் அவங்க வந்து இதில் வந்து ஃபாலோ ஆவாங்க. காரணம் என்னென்னா அவங்களுக்கு அந்த டைமில் வாக்குரிமை கிடையாது, அவங்க அப்பா அம்மாவோட வாக்குரிமை இருந்திருக்கும், அவங்களோட டேட்டா இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே கொடுக்க வேண்டியது முழுக்க முழுக்க உறவினருடைய விவரங்களை தான் நீங்கள் கொடுக்க போகிறீர்கள். அதை வந்து நீங்கள் மறந்துடவே கூடாது. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இங்கே முழுக்க முழுக்க நீங்கள் கொடுக்க வேண்டியது உங்கள் உறவினரின் பெயர், அவருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அவருடைய வாக்காளர் அடையாள அட்டையில் இருந்த உறவினரின் பெயர், அவருக்கும் அவருக்கும் என்ன உறவு முறைன்னு எழுத போறீங்க. அந்த மெத்த டேட்டாவில் மாவட்டம், மாநிலம் எல்லாமே அதில் இருக்கும். சட்டமன்ற தொகுதியின் பெயர், இந்த தொகுதியின் எண், பாகம் எண், தொடர் எண், இது எல்லாத்தையுமே ஆன்லைனில் எப்படி பார்க்குறதுன்னு நம்ம சொல்ல போகிறோம். இது முழுக்க முழுக்க இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வர டேட்டல் யார்? உங்களுடைய உறவினரின் மொத்த டேட்டா வந்து இதில் வரப்போகுது. அதை நீங்கள் தயவு செஞ்சு மறந்துடக்கூடாது. இதில் நிறைய பேர் காமனாக மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு வந்திருக்கு, அதனால தான் இதை சொல்கிறேன். அடுத்து செக்ஷன் 5, இது எல்லாருமே Fill பண்ண வேண்டிய உண்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்க டேட்டாலாம் கரெக்டாக, அதை நான் தப்பு பண்ணியிருந்தேன் என்ன ஜெயிலில் போடலாம், அந்த மாதிரி வந்து நம்ம காமனாக சொல்லுவோம் இல்லைங்களா. பட் இது காமனாக சொன்னாலும் இதில் தப்பு இருக்குன்னா உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கிறது கவர்மெண்ட்டுக்கு உரிமை இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறாங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா வாக்காளர் கையொப்பம் இட வேண்டும், இல்லை என்றால் அவருடைய இடது கை பெருவிரல் ரேகையை கொடுக்க வேண்டும். சப்போஸ் அவர் வந்து அந்த இடத்துல இல்லை அப்படின்னா வாக்காளரின் அல்லது வாக்களிக்கும் வயதினை எய்திய யாதொரு குடும்ப உறுப்பினரின் அவங்களோட உறவு முறையை குறிப்பிட்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ வந்து வேற ஒரு இடத்துல நான் வந்து இப்போ டெல்லியில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து அப்பா அம்மா தான் இருக்காங்க. அவங்க இங்கே வந்து என்னோட அந்த SIRல வந்து இப்போ டேட்டா எல்லாத்தையும் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்குறாங்கன்னா, நான் இல்லாத பட்சத்தில் 18 வயதை நிரம்பிய, அதாவது வாக்களிக்கும் வயதை நிரம்பிய குடும்ப உறுப்பினர் யாராவது ஒருவர் நாள் விவரத்துடன் கையெழுத்தை போட்டுட்டு அவர் எனக்கு என்ன முறை அப்படின்றத வந்து இந்த இடத்துல எழுதணும். இது இப்போ செக்ஷன் 5, இது காமன் தான். அடுத்து செக்ஷன் இந்த பகுதி 6, செக்ஷன் 6ல் பார்த்தீங்கன்னா இது உங்களோட வேலையில் மேலே இருந்த எல்லாத்தையும் சரி பார்த்து பிஎல்ஓ உங்களுக்கு சைன் பண்ணி கொடுப்பாரு. மொத்தத்தில் 2 காப்பி சைன் ஆகும். ஒரு காப்பி உங்களுக்கும் இன்னொரு காப்பி அவரும் வந்து கொண்டு போவார். அவர் கொண்டு போய் அதை ஆன்லைனில் அப்டேட் செய்வார். ஸோ பழைய SIR விவரங்கள் இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த செக்ஷன் 3 and 4ல் வந்து எப்படி கண்டுபிடிக்கும், இது வந்து உங்களோட விவரம், இது உங்களுடைய உறவினர்கள் விவரம். இந்த விவரத்தை வந்து நம்ம பழைய SIR டேட்டாவை எப்படி பார்க்கணும்னா அதுக்கு வந்து 2 வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த 2 வெப்சைட்டோட லிங்க் ஒன்று வந்து இந்த erolls.tn.gov.in இருக்கு இல்லைங்களா, இதையும் சரி, இன்னொரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க, அதனோட விவரத்தையும் சரி நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். பெரும்பாலும் எனக்கு வந்து இந்த இ-ரோல்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அடையாள அட்டை எண்ணை வச்சும் நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட பெயரை வச்சும் கண்டுபிடிக்கலாம். அடையாள அட்டை என்னன்னா அந்த எண்ணெய் லாஸ்ட் SIRல உங்களோட அந்த லாஸ்ட் SIR நடந்த டைமில் உங்களோட எபிக் நம்பர், அதாவது அடையாள அட்டை எண் என்னவா இருந்துச்சோ அதை கொடுத்து நீங்கள் கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ப்ரெசென்ட்டாக இப்போ இருக்கக்கூடிய நீங்கள் எபிக் நம்பர் கொடுத்தீங்கன்னாவே அது போயிட்டு சர்ச் பண்ணும், இவர் வந்து 2002லையும் 2005லையும் இருந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எந்தெந்த சட்டமன்ற தொகுதின்னு கேட்டீங்க இல்லையா, 2002ல் 197, 2005ல் 37 நடந்தது இல்லைங்களா, அதனோட லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். எதெல்லாம் வந்து 2002ல் நடந்தது, எது 2005ல் நடந்ததுன்ட்டு. ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து பை நேமும் நீங்கள் சர்ச் பண்ணலாம். அந்த நேமில் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, அது தமிழில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நான் பை நேமை கிளிக் பண்ணேன்னா, ஸோ இப்போ நான் வந்து முழு டேட்டாவையும் இதில் வந்து Fill பண்ண போட்டேன். என்னோட மாவட்டம் செலக்ட் பண்ணிட்டேன். 2002லையும் 2005லையும் நீங்கள் எந்த தொகுதியில் இருந்தீங்க, தொகுதிகள் மாறிக்கிட்டே இருக்குது. அந்த டைமில் உங்களோட கிராமமானது எந்த தொகுதியில் இருந்துச்சோ அந்த தொகுதி அண்ட் உங்களோட வாக்குச்சாவடி என்ன கொடுத்துட்டு உங்களோட பெயரை நீங்கள் கிளிக் பண்ணி ஒரு ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாறிடும். அதுக்கடுத்து நீங்கள் மேலா ஃபீமேலா அதை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு டேட்டாவானது வந்துவிடும். தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ உங்களுடைய எல்லா கேள்விக்கும் பதில் கிடைச்சிரும். அந்த செக்ஷனில் அந்த கன்சர்ன்டு பேஜில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 3, 5 Fill பண்ணும்போது இங்கே உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்காம இருந்துச்சு? சட்டமன்ற தொகுதியின் பெயர், தொகுதியின் எண், பாகம் எண், தொடர் எண். இதுதானே உங்களுக்கு தெரியாமல் இருந்தது. அது இப்போ உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடும் பாருங்கள். இப்போது உங்களுக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய எண் கிடைச்சிருச்சா? பழைய SIRல இருந்தது. அடுத்து பாகம் எண், தொடர் எண். பாகம் எண் கிடைச்சிருச்சிங்களா? பார்ட் நம்பர். அண்டு தொடர் எண் கிடைச்சிருச்சிங்களா? சீரியல் நம்பர். இவ்வளோதான். இது உங்களுக்கு தெளிவாக கிடைச்சிச்சு. இதில் இல்லையா, நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு Fill பண்ணிட்டு நான் என்ன செக்ஷன் சொன்னால் அதை Fill பண்ணிட்டு போயிருங்க. இவ்வளவு தான் விஷயம். ஆன்லைன் முறையும் ஈஸி. ஆன்லைனில் இந்த வெப் போர்ட்டல் இருக்குது. இதனோட லிங்க்கை நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இது வந்து ECIயோட வெப்சைட் தான், அதாவது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அவங்களோட வெப்சைட் தான். அதில் இவங்க ஸ்பெஷலாக இங்கே ஒரு காலம், இதெல்லாம் ரெகுலராக இருக்கிறது. அதில் இந்த காலம் இருக்குது இல்லைங்களா, இதில் நீங்கள் ஃபில் enumeration form இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களோட மொபைல் நம்பர் இல்லைனா எபிக் நம்பர் கேட்கும். இதில் நீங்கள் பண்ணுறது உங்களோட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய ஓட்டர் ஐடியும் உங்களோட மொபைல் நம்பரும் லிங்காக இருக்கணும். அக்கௌண்ட் யார் வேணாலும் க்ரியேட் பண்ணலாம், ஆனால் டேட்டா பேஸ், ஓட்டர் ஐடியோட டேட்டா பேஸில் உங்களோட மொபைல் நம்பர் கனெக்ட் ஆகிருக்கணும். அப்படி ஆயிருந்தால் நீங்கள் இங்கே மொபைல் நம்பர் OTP இங்கே இந்த கேப்சா கோடை போட்டு நீங்கள் OTP கொடுத்து நீங்கள் லாகின் ஈஸியாக பண்ணிடலாம். லாகின் யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் லாகின் பண்ண எல்லாராலையும் இந்த ஃபார்மை Fill பண்ண முடியாது. இப்போ நான் லாகின் பண்ணிட்ட உடனே இங்கே பாருங்கள் பேர் வந்துருச்சு. பேர் வந்தோடனே மறுபடியும் ஃபில் enumeration form இதை கிளிக் பண்ண உடனே இது இந்த மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதுவே யாருன்னா வெளிநாட்டவராக இருந்தால் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணுறோம். ஸ்டேட் தமிழ்நாடு செலக்ட் பண்ணுறோம். இது என்ன பண்ணுதுன்னா உங்களோட இப்போதைய எபிக் நம்பர், அதாவது எபிக் நம்பர்னா ஒன்றும் இல்லைங்க, உங்களோட ஓட்டர் ஐடியில் இருக்கும் இல்லைங்களா, அந்த நம்பர் தாங்க. அந்த நம்பரை போட்டுட்டு நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா, சர்ச் கொடுத்த உடனே பாருங்கள் உங்களோட ஃபுல் டேட்டாவும் வந்துடுச்சு. இன்றைக்கி தேதியில் உங்கள் டேட்டா என்னவோ அது வரும். 2025 நீங்கள் எந்த தொகுதியில் இருக்கீங்களோ அந்த டேட்டா, உங்களோட சீரியல் நம்பர், பார்ட் நம்பர் எல்லாமே இதில் வந்துருச்சுங்களா. இதை வந்த உடனே இதில் முக்கியமான விஷயம் உங்களோட பெயரும் இருக்கும். அண்டு உங்களோட பிஎல்ஓ யார் உங்கள் பிஎல்ஓவை நாமினேட் பண்ணாங்களோ அவங்களோட பெயர் இருக்கும், அவங்களோட மொபைல் நம்பர் இருக்கும். நீங்கள் டவுட்லாம் அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். அண்டு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, please ensure that your name on the Aadhaar card exactly matches your name அப்படின்றது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் உங்களுக்கு அப்பயே சொன்னேன்னா, ஒன்று இந்த ஆதார் நம்பர், ஆதார் கார்டில் இருக்கிற பெயரும் உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கிற பெயரும் சேமாக இருக்கணும். அடுத்து உங்களோட மொபைல் நம்பர் உங்களோட ஆதாரோட டேட்டா பேஸோட நீங்கள் கனெக்ஷன் பண்ணி வச்சுருக்கணும். அதை வந்து அது ரெண்டும் லிங்காக இருந்தால் மட்டும் தான் நடக்கும். ஸோ இங்கே நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து சென்ட் OTP கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காலம்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். நான் இங்கே வேணும்னு இதெல்லாம் வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கேன், பர்சனல் டேட்டா யாரும் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இங்கேயும் அதே 3 ஆப்ஷன் தான். என்னோட பெயர் பழைய SIRல இருந்தது, செக்ஷன் 1. அடுத்து என்னோட பேர் இல்லை, என்னோட பேரண்ட்ஸ் நேம், அதாவது father, mother, grand father, grand mother இவங்களுடைய பெயர் பழைய SIRல இருந்தது அப்படின்னா அதை செலக்ட் பண்ணுங்கள். என்னோட பேரோ என்னோட பேரண்ட்ஸோட பேரோ பழைய எலக்ட்ரல் லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மூணாவது செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு முதல்ல இருக்கிறத செலக்ட் பண்ணுறேன். அதாவது என்னுடைய பெயர் அதில் வந்து இருந்தால் நம்ம என்ன பண்ணணும், ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுங்கள். பழைய SIRல உங்களோட கான்ஸ்டியூன்சி எதுவாக இருந்துச்சோ அதை செலக்ட் பண்ணுங்கள். உங்களோட polling station number and name அது என்னவோ அதை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்களோட பார்ட் நம்பர் என்னவோ அதை வந்து இது பண்ணுங்கள். Enter part serial number in last SIRல என்னன்னு இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ட்டு ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ அதை வச்சு நீங்கள் போட்டு சர்ச் பண்ணிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணிடுவீங்க. இது உங்களுடைய பெயர் பழைய SIRல இருந்தால். சப்போஸ் உங்கள் பெயர் இல்லை, உங்கள் பேரண்ட்ஸோட பெயர் தான் இருக்குது, அதாவது ஃபாதரோ மதரோ கிராண்ட் ஃபாதரோ கிராண்ட் மதரோ இவங்களோட பேர் தான் பழைய SIRல இருந்திருந்தா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுவீங்க. உங்களோட கான்ஸ்டியூன்சி பழைய SIRல இன்னைக்கு தேதியில் இருக்க நீங்கள் உங்களோட தொகுதியை செலக்ட் பண்ணக்கூடாது. பழைய சட்டமன்ற தொகுதியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். Polling station number and name, இது உங்களுக்கு நான் எப்படி டேட்டா எடுக்கிறதுன்னு சொல்லிட்டேன். பார்ட்டோட சீரியல் நம்பர் அண்ட் யாரோட டேட்டாவை நீங்கள் கொடுக்குறீங்களோ அவர் உங்களுக்கு யார், தாத்தானா தாத்தான்னு கொடுங்க, பாட்டினா பாட்டின்னு கொடுங்க, அம்மானா அம்மானு, தந்தை தாயின்னு கொடுங்க, இல்லைன்னா அப்பானா தந்தைன்னு கொடுத்துட்டு நீங்கள் சர்ச் பண்ணி அந்த டேட்டாவை நீங்கள் அவரோட எபிக் நம்பர்லாம் கொடுத்துடலாம். கொடுத்து சப்மிட் பண்ணுறலாம். இப்போ தேர்டாக நம்ம பார்க்க போகிறது என்ன? என் பேரும் இல்லை, என் பேரண்ட்ஸ் நேமும் இல்லை. அப்போ நான் என்ன பண்ணணும்? அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ டேட்டாவும் கொடுக்கணும். மொபைல் நம்பர் கொடுக்கணும். மொபைல் நம்பர் ஆல்ரெடி அந்த இடத்துல இருக்கும். இங்கே ஆப்ஷனல்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, இது எல்லாமே கண்டிப்பாக கொடுத்துருங்க, அது ரொம்ப நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கொடுங்க, ஆதார் நம்பர் ஆப்ஷனல் தான் சொல்லியிருக்காங்க. பட் நான் சொல்கிறேன், உங்களோட ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகாமல் எந்த அப்சர்வேஷன் வராமல் இருக்கணும்னா அது எல்லாத்தையும் டேட்டா கொடுத்துருங்க. ஆதார் நம்பர், லீகல் உங்களோட அப்பா பெயர் இல்லை கார்டியன் பெயர், அவருடைய யாரோட பெயருன்னு கொடுக்கல அவருடைய ஓட்டர் ஐடி நம்பர், அம்மாவோட பெயர், அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர், உங்களோட கணவனோ மனைவியோ யார் இருக்காங்களோ அவங்களோட நம்பர், அவங்களோட நேம், அவங்களோட நம்பர் அண்ட் எந்த இடத்துலேருந்து நீங்கள் சப்மிட் பண்ணீங்களோ அந்த ஊருடைய பெயர் வந்து போட்டுக்கோங்க. இங்கே வந்து உங்களோட ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ போட்டுக்கோங்க. அது JPEG, JPG, PNG ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். மேக்ஸிமம் 2 MB வரைக்கும் அது இருக்கலாம். அதை அப்லோட் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இதெல்லாம் முக்கியமான விஷயம். உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட ஓட்டர் ஐடியோட லிங்காக இருக்கணும். உங்கள் ஆதார் நம்பர், ஆதார் கார்டில் இருக்கிற பெயரும் உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கிற பெயரும் சரியாக இருந்தால் மட்டுமே உங்களால் இந்த ஆன்லைன் ஆப்ஷனை செய்ய முடியும். அவ்வளோதான். ஆன்லைன் ஃபார்ம் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதில் முக்கியமான விஷயம், சார் நான் ஆன்லைனில் ஃபில் பண்ணுறேன் சார், என்ன சார் எனக்கு வந்து அப்சர்வேஷன் வருதுன்னு சொல்கிறாங்க, யார் எங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, என்னோடது ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது, எடுத்த உடனே ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. அந்த EROன்னு ஒருத்தர் இருக்கார், BLO இருக்கார் இல்லைங்களா, வாக்கு சாவடி நிலை அலுவலர், இவருக்கு மேலே ஒருத்தர் இருக்கார், அவர் தான் வாக்காளர் பதிவு அலுவலர் EROன்னு இருக்கார். இவர் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்க உங்களுக்கு ஒரு அறிவிப்பை கொடுப்பாங்க. அந்த அறிவிப்பை பெறக்கூடிய வாக்காளர்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவங்க கேட்குற ஆவணம் ஏதோ ஒரு ஆவணத்தை வந்து நீங்கள் கொண்டு போயிட்டு சப்மிட் பண்ணணும். அந்த ஆவணம் என்னவா வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஆவணம் என்ன அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த பேஜை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட படிச்சுக்கோங்க. அந்த டாக்குமெண்ட்ஸில் என்ன இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இந்த டாக்குமெண்ட்ஸில் ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் கொண்டு போய் சப்மிட் பண்ணலாம். அது என்னன்றது அவங்களும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அவங்களும் ஒரு லிஸ்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதை நீங்கள் கொடுக்குற பட்சத்தில் உங்களோட ஃபார்ம் ரிஜெக்டே ஆகாது. அவ்வளோதான், சிம்பிளான விஷயம். ஸோ உங்களை யாரெல்லாம் பயமுறுத்துறாங்களோ ரிஜெக்ட் ஆயிரும், ஐயோ பழைய லிஸ்ட்டில் பேர் இல்லையா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் இந்த ஃபார்ம் வந்து அப்டேஷனை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபுல்லாக வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ளே இதை வந்து சப்மிட் பண்ணிடணும். 4ஆம் தேதியோட இது என்ன ஆகும்னா அந்தந்த போலிங் ஸ்டேஷனை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணுவாங்க. ரீஅரேஞ்ச் பண்ணிவிட்டு அதெல்லாம் வந்து அப்டேஷன் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க. எப்போனா 5ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதிக்குள்ளே கம்ப்யூட்டரைஸ்டு எல்லாமே. ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொடுத்துருக்க என்னெல்லாம் அவங்க லாஜிக்கல் கொடுத்துருக்காங்களோ அந்த சீக்வன்ஸ் அடிப்படையில் அது ஃபுல்லாகவே வந்து கிளியர் ஆயிரும். அதை முடிச்சுட்டு உங்களுக்கு முக்கியமான நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9. டிசம்பர் 9க்கு உங்களுக்கு டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோலை வெளியிடுவாங்க, வரைவு வாக்காளர் பட்டியலில். அதில் உங்களுடைய பெயர் நல்லபடியாக வந்துருச்சு, கரெக்டான ஊர்லேயும் வந்துருச்சு, உங்களோட பேரும் அதில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் 9/12லேருந்து 8/1 இந்த ஒரு மாத காலம், டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து நீங்கள் ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் இந்த ஒரு மாத காலத்தில் நீங்கள் முழுவதுமாக உங்களுடைய என்னெல்லாம் அப்ஜெக்ஷன் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் போயிட்டு உங்களுடைய ERO கிட்ட நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அந்த ERO வந்து உங்களுக்கு முழுவதுமாக ஹெல்ப் பண்ணுவாங்க. இவ்வளோதாங்க, ரொம்பவே சாதாரணமான விஷயம். இதை நீங்கள் முடிச்சுட்டு உங்களுடைய வாக்காளர் வரைவு வாக்காளர் பட்டியலை பார்த்துட்டு உங்களோட பேர் வந்தோடனே உங்களால் எல்லாமே செய்ய முடியும். தயவு செஞ்சு எதுக்கு நான் இவ்வளோ செய்யணும், நான் ஏன் போய் லைனில் நின்று ஓட்டாக போட போகிறேன், இதெல்லாம் மிகவும் தவறான செயல். ஏன் ஒரு ஓட்டால் என்ன மாறிட போகுது? மாறும், எல்லாமே மாறும். நீங்கள் தயவு செஞ்சு உங்களோட ஓட்டு உரிமையை விட்டு கொடுக்காதீங்க. உங்களுக்கான நீங்கள் புலம்பக்கூடிய ஒவ்வொரு டே டு டே லைஃப் பிரச்சனையும் உங்களோட ஓட்டாலையும் உங்களுடைய வாக்காலையும் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. அதை நீங்கள் வந்து மறந்துடக்கூடாது. சிறு துளி தான் பெருவெள்ளம், ஒவ்வொரு ஓட்டும் சேர்ந்து தான் அது பெருசாக மாறுது. நம்ம நம்ம கடமையை செஞ்சால் நாட்டுக்கான கடமை தன்னால் நடக்கும். ஸோ உங்கள் வாக்கு உங்கள் உரிமை, அதை எப்பவும் விட்டு கொடுக்காதீங்க. வீடியோ லென்த்தாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் கூட வரக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ லென்த்தான வீடியோ ஃபுல் கிளாரிட்டியோட போட்டிருக்கேன். எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நம்ம உங்களுக்கு அதுக்கு பதில் சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் அதை வந்து கேட்கலாம். அந்த வீடியோவில் நீங்கள் சொல்லலாம். அப்படி சொல்கிற பட்சத்தில் அதுக்கான வீடியோவை நம்ம ரெடி பண்ணி போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் லைக்கும் பண்ணிக்கோங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு யாருக்காச்சும் இது தேவைப்பட நினச்சா நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எல்லா டேட்டாவும் கிளியராக ஒரே இடத்தில் கிடைத்துவிடும். Thank you for வாட்சிங். நன்றி.